அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மீண்டும் மீண்டும் அமெரிக்கா இந்தியாவின் மீது வரி தாரிஃப் என்று மிரட்டலையே விடுத்த வண்ணம் இருக்கிறது. ஏன் இந்தியாவை பார்த்து இப்படி மிரட்ட வேண்டும்? இந்தியாவை பார்த்து அமெரிக்கா ஏன் பயப்பட வேண்டும்? India அமெரிக்கா அளவிற்கு சமமான ஒரு நாடாக மாறிவிட்டதா? இல்லை, India America பயப்படும் அளவுக்கு வளர்ச்சியில் இருக்கிறதா என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்கா பயப்படுவதற்கு முக்கிய காரணம் இருக்கத்தான் செய்கிறது. அமெரிக்காவின் எதிர்பார்ப்பை India பூர்த்தி செய்யவில்லை என்ற ஆதங்கமும் கோபமும் அமெரிக்காவிற்கு இருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவை வழிக்கு கொண்டு வர மீண்டும் மீண்டும் அமெரிக்கா முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் ட்ரம்பின் சுயநலம் மிகப்பெரிய அளவில் ஒளிந்தும் இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இது என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம், வாருங்கள். சமீபத்தில் கூட ரஷ்ய அதிபரை பார்ப்பதற்காக பாகிஸ்தான் பிரதான மந்திரி நாற்பது நிமிடம் காத்திருந்தார் என்றும், பிறகு வேறு வழியின்றி துருக்கி அதிபர் எர்தோவனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த ரஷ்ய அதிபரை பார்ப்பதற்கு அறையை திறந்து உள்ளே நுழைந்து பேச்சுவார்த்தை நடத்தி பத்து நிமிடத்தில் முடித்துவிட்டு வெளியேறினார் என்றும் மிகப்பெரிய ஒரு செய்தியாக பரவியது என்றும் அங்கு ஏதோ எல்லாம் நடந்துவிட்டது என்றும் சொல்கிறார்கள். எந்த அளவு உண்மை இருந்தாலும் இல்லை என்றாலும் பாகிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு அவ்வளவு சுமூகமாக இல்லை என்றும், இந்தியாவிற்காகத்தான் துணிந்து ரஷ்யா நிற்கிறது என்றும், இந்தியாவிற்கு எந்த அளவிற்கு துணை நிற்கவும் ரஷ்யா தயங்காது என்ற செய்திகளும் வருகின்றன. இந்தியாவிற்காக எந்த டிமாண்டுகள் இல்லாத நிபந்தனைகளற்ற உதவிகளோ ஆதரவோ தொழில்நுட்ப பகிர்வுகளோ மற்றபடி உள்ள உதவிகளோ செய்வதற்கு ரஷ்யா தயாராக இருப்பது என்பதும், India ஒரு நம்பகத்தன்மை மிக்க நம்பத்தகுந்த ஒரு நாடாக ரஷ்யா கருதுகிறது என்பதும் மிக தெளிவாக ரஷ்யா அவ்வப்போது வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. அந்த நோக்கில்தான் இந்தியாவுடன் எதிர்ப்பை கிளப்புகின்ற நாடுகளிடம் எச்சரிக்கையாகவே ரஷ்யா உறவு கொள்கிறது என்பதும் புரிகிறது. சரி, இப்போது நாம் விஷயத்திற்கு வருவோம். அமெரிக்கா ஏன் இந்த அளவு கோபத்திற்கு ஆளாகிறது? இதுதான் ரஷ்யாவுடனான உறவுதான் முக்கிய காரணம் என்றும் கூறுகிறார்கள். இன்னொன்று, ரஷ்யாவிடம் இந்தியாவை தள்ளி விட்டதற்கு மூல காரணம் ட்ரம்பின் நடவடிக்கை தான், ட்ரம்பின் இந்தியாவுடனான வெளியுறவு கொள்கைதான் என்று அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி மிக பிரச்சனையாக வெடித்துக் கொண்டிருப்பதால் Trump என்ன செய்வதென்று தெரியாமல் மீண்டும் மீண்டும் இந்தியாவை மிரட்டுவதிலேயே குறியாக இருக்கிறார்.
You know, we brought the numbers down in Chicago a little bit by having the F B I in there so fast and we brought those numbers down in Memphis a little bit.
ஆனால் அதே சமயம் ட்ரம்ப் தன்னுடைய சுயநலத்திற்கும் தங்கள் குடும்ப வியாபாரத்திற்கும் இந்தியாவை எந்த அளவு பயன்படுத்தலாம், அதற்காக இந்தியாவை எந்த அளவு வளைக்கலாம் என்றும் பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
And now we're going for the big one. Now we're gonna go for the big one. And we set ourselves up very well, and Chicago,
இந்தியாவில் ட்ரம்பின் நிறுவனம் சமீபத்தில் வெளிப்படுத்திய அறிக்கையே இதற்கு சான்று. அதாவது நமது தெலுங்கானாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடியை நவீன நகரத்தில் நவீன நகரத்தில் முதலீடு செய்வதற்காக ட்ரம்பின் நிறுவனம் துணிகிறது. இது மிகப்பெரிய செய்தியாக இப்போது வெளியாகி இருக்கிறது. ட்ரம்பின் லாப நோக்கமும் வியாபார நோக்கமும் தான் இந்தியாவை மீண்டும் மீண்டும் தன்வசப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சரி, அமெரிக்கா அப்படி என்ன நினைத்தது? அமெரிக்கா நினைத்தது இந்தியாவை ஒரு கருவியாக, நட்பு நாடாக பாவித்து Japan, Australia போன்ற
big one. Now we're gonna go for the big one.
But we set ourselves up very well in Chicago, Memphis, New Orleans a little bit, going in early, just to see what was happening.
நாடாக, அதானது கனடா போன்ற தன்னுடைய நிழல் நாடாக, keep ஃப்ரெண்டாக வைத்திருக்கத்தான் விரும்பியது. காரணம், சீனாவை Indo Asian regional, அதானது ஆசியாவில் மிகப்பெரிய பலமான நாடு அல்லது பெரிய நாடு என்ற வகையில் பார்த்தால் கூட சீனா தான்.
You know, we study it, we study this.
அந்த சீனாவின் ஆளுமையை அடக்கி வைப்பதற்கு அடுத்து நிற்கின்ற ஒரு தகுந்த ஒரு நாடு எது என்று பார்த்தால் அது இந்தியா தான். எனவே இந்தியாவை வைத்து சீனாவை அடக்குவதற்கும் அதன் ஆளுமையை கட்டுப்படுத்துவதற்கும் ஒரு கருவியாக இந்தியாவை பயன்படுத்துவதையே அமெரிக்கா விரும்பியது. அதற்காக அமெரிக்காவின் நோக்கம் என்னவாக இருந்தது? ஆஸ்திரேலியா, கனடா, ஜப்பான் போன்ற ஒரு நாடாகத்தான் இந்தியா தங்களுக்காக செயல்படுகின்ற, தங்கள் பேச்சுவார்த்தை கட்டளைகளை அனுசரிக்கின்ற, தங்களிடம் ஆயுதங்களை வாங்கி வாழுகின்ற, தங்களிடம் உதவிகள் பெற்று வாழுகின்ற, தங்களுக்காக உழைக்கின்ற மக்கள் உள்ள நாடாகத்தான் இந்தியாவை அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனால் அவர்களின் துரதிருஷ்டமோ என்னமோ, ஒரு காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் பிறகு காலப்போக்கில் இந்தியா மாறியது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினான்கில் முற்றிலுமாக மாறிவிட்டது. அதானது இந்தியாவின் தன்மையே மாறிவிட்டது என்ற அளவில் இந்தியா சுயமான சிந்தனை, செயல்பாடு, சுதந்திரமான கொள்கை என இந்தியா மிக பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தது. இந்தியாவின் எதிர்காலம், இந்தியாவின் முன்னேற்றம், இந்தியாவின் வளர்ச்சி, இந்தியாவின் தன்னிறைவு என்று இந்தியாவின் நோக்கமே வித்தியாசமாகவும் தனித்துவம் உள்ள பாதை வழியாகவும் செயல்படவும் செயல்படவும் நகரவும் ஆரம்பித்ததும் அமெரிக்காவால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. தங்களின் நிழல் நாடாக, தங்களின் ஏவலாளாக இருக்கும் என்று எதிர்பார்த்த அமெரிக்காவிற்கு தற்போது இந்தியா தனித்துவமான கொள்கை கொண்ட, தனி சிறப்பு மிக்க, தன்னிறைவு கொண்ட ஒரு நாடாக மாறுவதற்கு எத்தனிப்பதை அமெரிக்காவால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் இதில் இருக்கின்ற நிதர்சனம். இந்தியா சுயமாக தேஜஸ் என்ற போர் விமானத்தை தயாரிக்க முன்வந்த போது கூட அதற்காக என்ஜினை அமெரிக்காவிடம் கேட்டிருந்த போது பல வகைகளில் தாமதப்படுத்தி அதை தடை செய்வதற்கு பல முயற்சிகளை America மேற்கொண்டது என்பதும் உலகறிந்த வரலாறு, நாமெல்லாம் அறிந்ததுதான்.
But we set ourselves up very well in Chicago, Memphis, New Orleans a little bit, going in early, just to see what was happening.
ஆனால் இப்போது ஏன் இந்த அளவுக்கு பாதிக்கிறது என்று கேட்டால் இன்னும் ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது.
You know, we study it, we study this.
America தனது செல்வாக்கை செயல்படுத்த முடியாத அல்லது தனது கொள்கைகளுக்கோ அல்லது தனது விருப்பங்களுக்கோ எதிராகவோ தனது விருப்பங்களுக்கு ஆதரவாக செயல்படாத நாடுகளை பல வகைகளில் தொந்தரவோ அல்லது பிரச்சனைகளையோ உருவாக்கி அந்த நாட்டில் பல குழப்பங்களை ஏற்படுத்தி தங்களுக்கு அடிபணிய வைப்பது அமெரிக்காவின் நோக்கம்.
You know, we brought the numbers down in Chicago a little bit. I think the F B I ended up doing those numbers. We brought the numbers down in Memphis a little bit, but now we're going for the big.
ஆனால் அந்த வகையில் இந்தியாவில் பல முயற்சிகள் எடுத்தும் அது நடக்கவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருந்தது. இன்னொன்று, அமெரிக்கா செய்வது சட்டபூர்வமான பொருளாதார தடைகளை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கொண்டு வருவது. அப்படி கொண்டு வருவதற்கும் இதற்கு முன்பு பல பொருளாதார தடைகளை இந்தியா மீது கொண்டு வந்தபோது இந்தியா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திலும் ஒரு காலத்தில் இருந்தது. காரணம், இந்தியாவில் இருந்த பொருளாதார கொள்கையும் ஆட்சியாளர்களும் அதன் ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் தற்போதைய நிலை என்னவென்றால் இந்தியா எல்லாவற்றிற்கும் காசு கொடுத்து பொருள் வாங்கும் நிலைக்கு பொருளாதார வகையில் உயர்ந்திருக்கிறது. நாட்டில் பல்துறைகளிலும் வேகமான வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, ஒரு நாட்டின் மிக முக்கியமான பொருளான எரிபொருளை இந்தியா இப்போது ஓரளவு அமெரிக்காவின் ஆளுமை இல்லாத இடத்திலிருந்து வாங்க ஆரம்பித்ததும் ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது.
அமெரிக்கா எப்போதும் பொருளாதார தடை கொண்டு வரும்போது முக்கியமாக ஒரு நாட்டின் பொருட்களை பிற நாடுகள் வாங்கக்கூடாது என்ற வகையிலும் மட்டுமல்ல, அந்த நாட்டிற்கான எரிபொருள் கிடைப்பதில் தடை செய்வது, அவற்றை தாமதப்படுத்துவது அல்லது அவற்றில் பற்றாக்குறை ஏற்படுத்தி அங்கு மிகப்பெரிய உற்பத்தி பிரச்சனைகளையும் பொருளாதார பிரச்சனைகளையும் அன்றாட வாழ்க்கையில் எரிபொருள் இன்றி தவிக்கின்ற ஒரு நிலைமையையும் உருவாக்குகின்ற பிரச்சனைகளை எப்போதும் அமெரிக்கா கொண்டு வரும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் பயன்படுத்தி எரிபொருளை இறக்குமதி செய்கின்ற நாடுகளில் கொண்டு வரும் என்றால் எரிபொருளை விற்கின்ற நாடுகளிலும் மற்ற நாடுகளுக்கு விற்க முடியாமல் தடைகளை கொண்டு வரும். இப்படியே அமெரிக்கா செயல்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் இப்போது இந்தியா அதிலிருந்து வெளியே வந்திருக்கிறது. சுதந்திரமான எரிபொருள் கொள்முதல் நிலைக்கு இந்தியா மாறி இருக்கிறது. காரணம், அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இல்லாத, அமெரிக்காவின் சொல்பேச்சை கேட்காத ரஷ்யாவிடமும் வெனிசுலா போன்ற நாடுகளிடமும் எரிபொருள் வர்த்தகத்தை வைத்ததன் மூலம் அமெரிக்காவிற்கு எரிபொருள் தடுக்காமல் தடை செய்வது, எரிபொருள் தரமாட்டேன் என்று சொல்வது, எரிபொருளை தாமதப்படுத்துவது என்று நாட்டில் ஒரு பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்தி விடுமோ என்ற பயத்தை இந்தியாவிற்கு ஏற்படுத்த முடியாத நிலை உருவாகி இருக்கிறது. குறிப்பாக சொன்னால் எரிபொருள் தடை என்ற வகையில் இந்தியாவில் எந்த மாற்றத்தையோ பிரச்சனையையோ அமெரிக்காவில் கொண்டு வர முடியாது என்பதால் அமெரிக்காவிற்கு இந்தியாவை எந்த வகையில் கட்டுப்படுத்துவது என்ற ஒரு கோபம் வருகிறது. India இப்படி தங்களது பொருளாதார தடைகளையும் வகவைக்காமல் அதே நேரத்தில் தங்களிடம் உறவு கொள்ளவும் சமூகமாக நடந்து கொள்கிறது. மட்டுமல்ல, மற்ற நாடுகளுடனும் சுமூகமான உறவை வளர்த்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை உலக நாடுகளிடம் உருவாக்குகிறது. சவுத் குளோபல் என்கின்ற நாடுகளிடம் ஒரு ஒரு தலைமை இடத்திற்கு செல்லும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உருவாக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. மட்டுமல்ல, மற்ற நாடுகளிடம் மிகப்பெரிய வர்த்தக உறவை மேம்படுத்துகிறது. இப்படி பல வகையிலும் இந்தியா தன்னை உலக அளவில் பிரபலப்படுத்திக் கொண்டிருப்பதுடன் உலக அளவிலான எந்த பிரச்சனைகளுக்கும் ஓடி வந்து உதவுவது மட்டுமல்லாமல் தனித்துவமான கொள்கையுடனும் தனித்துவமான செயல்பாடுகளுடனும் தன்னுடைய கொள்கையை வெளிப்படுத்துவதன் மூலம் இந்தியா எல்லா நாடுகளுடன் செல்வாக்கு பெற்ற ஒரு நாடாகவும் மாறியிருக்கிறது. இந்த நிலையில் தான் ஏற்கனவே உரசிக்கொண்டு நிற்கின்ற சீனாவை அடக்குவதற்கு பயன்படுத்திய இந்தியாவும் தங்களை எதிர்த்து நிற்கும்போது எப்படி இந்தியாவை வழிக்கு கொண்டு வருவது என்ற நிலையில் தான் தாரிஃப் வரி என்றெல்லாம் மறுபடியும் மறுபடியும் மிரட்டி மிரட்டி பார்க்கிறது. ஆனால் இந்தியாவோ, இந்தியாவின் ஆட்சியாளர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எப்படி நகர்த்தினால் எப்படி என்பதை அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. எனவே எரிபொருள் விஷயத்தில் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டை விட்டு சுதந்திரமான ஒரு வர்த்தகத்தை உருவாக்கியது போல இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதி பொருட்களிலும் ஒரு சுதந்திரமான ஒரு செயல்பாட்டை கொண்டு வருவதற்கு மற்ற நாடுகளுடன் மிகப்பெரிய வர்த்தக உறவையும் செல்வாக்கையும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்தியா வளர்த்து கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து மிகப்பெரிய உறவை வளர்த்து ரஷ்யாவுடன் அதிக நெருக்கம் காட்டுவதுடன் இந்தி ரஷ்யாவிடமிருந்து எந்த நிபந்தனையுமற்ற தொழில்நுட்பத்தையும் பெற்றுக்கொண்டு இந்தியாவிலேயே உற்பத்தியும் ஆரம்பித்து தன்னிறைவு காண முயற்சிப்பதால் அமெரிக்காவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே எரிபொருள் கட்டுப்பாட்டில் இந்தியாவை கட்டுப்படுத்த முடியாத நிலை வரும்போது தற்போது தொழில்நுட்பத்தை காட்டியாவது பயமுறுத்தலாம் என்று பார்த்தால் India அதிக விமானம், இராணுவ தளவாடங்கள் போன்ற அதிநவீன எந்திரங்களை அல்லது போர் தளவாடங்களை எல்லாம் வாங்குவது ரஷ்யாவிடம் இருந்து என்பதால் தங்களுக்கு தொழில்நுட்பத்தை தரமாட்டோம், அதை வந்து மெயின்டெனன்ஸ் பராமரிப்பைக்கு உதவி செய்ய மாட்டோம், அந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான எந்த உதவியும் செய்ய மாட்டோம் என்றெல்லாம் கூறி மிரட்டுவதற்கு முடியாத நிலை. காரணம், அமெரிக்காவிடமிருந்தும் வாங்குறது, மற்ற நாடுகளிடமிருந்தும் வாங்குறது. பாகிஸ்தானுடன் ஒருமுறை போர் இந்தியாவிற்கு வந்தபோது சவுதி கூட எரிபொருளை தடுத்து நிறுத்திவிட்டு பாகிஸ்தானுக்கு உதவி செய்து நின்றது இந்தியாவை எதிர்த்து. அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் இன்று மாறி அமெரிக்காவே யோசிக்கும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது. மட்டுமல்ல, எல்லா நாடுகளிடமிருந்து உறவு வைத்துக் கொள்ளவும் அவர்களிடமிருந்து வர்த்தகம் செய்யவும் India துணியும் போது தங்களுக்கான மிக முக்கியமான செயல்பாடுகளையும் வர்த்தகத்தையும் ரஷ்யாவிடம் அதிக நெருக்கத்துடன் செயல்படுவதால் இப்போது அமெரிக்காவால் அதை தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை, கட்டுப்படுத்தவும் முடியவில்லை. இந்தியாவிற்கு தெரியும், எல்லா விமானங்களும் எல்லா போர்த்தளவாடங்களும் அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. அப்படி அமெரிக்காவை நம்பி வாங்கினால் எந்த நடவடிக்கை வேண்டுமென்றாலும் அமெரிக்கர்களின் அல்லது ஐரோப்பிய நாடுகளின் அனுமதி பெற்றுத்தான் செயல்படுத்த முடியும். அவர்கள் நிபந்தனை அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் அவர்கள் ஆயுதத்தை நமக்கு வழங்குவார்கள். ஆனால் ரஷ்யாவோ எந்த நிபந்தனையற்றுதான் நமக்கு தொழில்நுட்ப உதவியுடனேயும் உற்பத்தி உதவியுடன் நமக்கு ஆயுதங்களை தருகிறார்கள் என்பதால் நாம் இப்போது உற்பத்தியிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் மிகப்பெரிய உன்னதமான நிலையை சென்று கொண்டிருப்பதை அமெரிக்காவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த நிலை நீண்டு போனால் உலக அளவில் உள்ள சிறு குறு நாடுகள் எல்லாம் தங்களை கேள்வி கேட்கும். India உங்களது பொருளாதார தடையை மதிக்காமல் அது பாட்டுக்கு செயல்படுகிறது, நீங்களும் ஆயுதங்களும் மற்ற விதைகள் எல்லாம் கொடுத்து உதவுகிறீர்கள், நாங்கள் ஏன் உங்களுடைய பொருளாதார தடையை மதிக்க வேண்டும் என்ற கேள்விகள் வந்துவிடுவோம் என்ற பயமும் அமெரிக்காவிற்கு இருக்கிறது. மட்டுமல்ல, உலக அளவில் நான் ஒரு போலீஸ்காரன், எங்களது ஆளுமைக்குட்பட்டதுதான் அனைத்தும், எங்கு தவறு நடந்தாலும் நாங்கள் தான் கேட்போம் என்றெல்லாம் ஆணவம் காட்டுவதற்கோ ஆளுமை காட்டுவதற்கோ எதிர்காலத்தில் முடியாமல் போய்விடும் என்ற அச்சமும் பயமும் எதிரொலிப்பதால் தான் இன்று அமெரிக்கா மிகப்பெரிய பயத்துடன் இந்தியாவை பார்க்கிறது. இந்தியாவோ எதையும் பொருட்படுத்தாமல் தங்களுடைய எதிர்காலம் வளர்ச்சி என்ற வகையில் மிக கச்சிதமாக திட்டம் போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறது. தடைகள் எப்படி வரும், அமெரிக்கா போன்ற நாடுகள் என்னென்ன செய்யும், அதற்கு எப்படி முயற்சிக்கும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதிலும் India மிக தெளிவாக இருக்கிறது. இதில் Egypt, South Africa, Brazil, Saudi Arabia, U A E போன்ற நாடுகள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அமெரிக்காவின் பொருளாதார தடையை மீறி India தங்களுக்கு சாதகமான, தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு லாப நோக்குடன் கூடிய எல்லா செயல்களிலும் அமெரிக்காவின் பொருளாதார தடையை மீறி India செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது நியாயமான ஒரு போக்கில் போகிறது. அப்படி இருக்கும்போது நாமும் ஏன் சுதந்திரமாக செயல்படக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கும் உதிப்பதாகவே செய்திகள் வருகின்றன.
இனி ஐம்பது சதவீதத்திற்கு மேல் ஏன் இப்படி வரியை கூட்டி கூட்டி இந்தியாவை மிரட்டி பார்க்கிறார்கள் என்றால், இவர்களின் பொருளாதார பிரச்சனை, உற்பத்தி பிரச்சனை என்று பல பிரச்சனைகளிலும் இந்தியாவின் விருப்பத்தை நம்பி இருக்க வேண்டியது வரும். இந்தியாவுக்கு ஆணையிடுகின்ற லெவலில் இருந்து இந்தியாவின் ஆணைக்கு காத்திருக்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து விடுவோமோ என்ற பயம் அவர்களுக்கு இருப்பதுதான் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. எனவேதான் இவர்கள் ரஷ்யாவிடம் இருந்துள்ள நட்பை குறைத்து கொண்டால் இந்தியாவை நாங்கள் விட்டுவிடலாம் என்ற வகையில் மேலும் மேலும் வரியையும் தாரிஃபையும் போட்டு இந்தியாவை இருக்க பார்க்கிறது. ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை குறைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஆனால் இந்தியாவோ ரஷ்யாவிற்கு போர் வகையில் உதவி செய்யவில்லை, ஆயுதங்கள் கொடுக்கவில்லை, ரஷ்யா செய்கின்ற போரை சரி என்று சொல்லவில்லை. ரஷ்யாவை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போர் என்பது வேண்டாத ஒரு வேலை, போர் இல்லாமல் எல்லோரும் பேச்சுவார்த்தையிலேயே தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகிறது. தடுக்கவும் இல்லை, அதே நேரத்தில் மறுக்கவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை என்று சொல்லி வைத்ததே ஒழிய தங்களின் தேவைகளுக்கு ரஷ்யாவை பயன்படுத்திக் கொள்வதில் இந்தியா குறியாகவும் இருக்கிறது. எனவே ரஷ்யாவை குற்றம் சொல்லவும் இல்லை, ஆதரவளிக்கவும் இல்லை. இதனால் அமெரிக்காவிற்கு இந்தியா மேல் எப்படி குற்றம் சுமத்துவது என்ற கேள்வியும் இங்கு பலமாக நிற்கிறது. அதே நேரத்தில் புது காரணங்களை தேடுகிறது அல்லது மறைமுகமான ஆட்சி கவிழ்ப்பு வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றும் இந்தியாவில் பல முயற்சிகளில் அமெரிக்காவின் கருப்பு கரங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. டீப் ஸ்டேட்டின் விரல்களும் நகங்களும் இன்றும் இந்தியாவில் நம் மாநிலங்களில் கூட இப்போதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றான முயற்சிகளில் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. எனவே நாம் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் மிக முக்கியம். அதே நேரத்தில் ரஷ்யாவோ அதிக அளவு இந்தியாவுடன் நெருக்கம் காட்டுவதுடன் இந்தியாவுக்கு ஆதரவான செயல்களிலும் ரஷ்யா இறங்குகிறது. அதன் எதிரொலிதான் பாகிஸ்தான் பிரதமரை காக்க வைத்தது கூட என்றும் செய்திகள் வெளியாகின்றிருக்கின்றன. அமெரிக்காவிற்கோ இந்தியாவை பிணக்கவும் முடியவில்லை, இணக்கவும் முடியவில்லை என்பதுதான். அதானது இந்தியாவிடம் கோபப்பட்டு பிணங்கி நின்றாலும் ஆசியாவில் தங்களுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாத நிலை ஏற்படும் என்பது அமெரிக்காவிற்கு தெரியும். அதே நேரத்தில் சீனாவின் ஆளுமையை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா இந்தியாவை பயன்படுத்தவும் முடியாமல் இந்தியா தன்னிச்சையான செயல்பாட்டுடன் இருக்கிறது என்பதை கிரகித்துக் கொள்ள முடியாமலும் அமெரிக்கா தவிக்கிறது. இதன் எதிரொலியும் அது மட்டுமல்லாது தங்களுடைய சுய குடும்பம் சார்ந்த வியாபார நோக்கத்திற்கும் அதற்கான சலுகைகளை பெறுவதற்காகவும் இந்தியாவை மிரட்டுவதற்கு தாரிஃப் வரி என்றெல்லாம் ட்ரம்ப் பல முயற்சிகளையும் எடுக்கிறார். ஆனால் எதிலும் மசியவில்லை என்றபோது வேறு வழியின்றி இப்போது முதலீடு செய்ய போவதாகவும் இப்போது அறிவித்திருப்பதுதான் ட்ரம்பின் சுயநலத்தின் உச்சத்தை அப்பட்டமாக வெளிக்காட்டுகிறது. எப்படி இருந்தாலும் இனி ஒரு காலத்திலும் ஒரு கட்டத்திலும் இந்தியாவை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்காவால் முடியவே முடியாது என்பதுதான் உண்மை. காரணம், எரிபொருள் சுதந்திரத்தை இந்தியா அடைந்துவிட்டது. தன்னிறைவு என்பது வேறு விஷயம். அதுபோல தொழில்நுட்பம் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் இனி அமெரிக்காவையோ ஐரோப்பிய நாடுகளையோ நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இந்தியாவிற்கில்லை. ஆனாலும் இன்றும் இந்தியாவின் போர் விமானங்களுக்கான என்ஜினுக்காக பிரான்சுடன் ஒப்பந்தம் போட்டிருந்தாலும் அவை நாளை ஏமாற்றினால் கூட இந்தியா அசரப்போவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இனி எந்த காலத்திலும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியாவை ஆளுமை செய்வதற்கு இயலாது. அதுவும் திறமையான ஆட்சியாளர்கள் இதுபோன்று இருக்கின்ற வரையில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைக்கும் அடிமை ஆட்சிக்கான ஆட்சியாளர்கள் வந்துவிட்டால் நிலைமை மாறிவிடும். அதை தெரிந்து கொண்டு யார் நம்மளை ஆள வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது மக்களின் கையில் தான் இருக்கிறது. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.